கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவையொட்டி விழுப்புரத்தில் மிஸ் கூவாகம் போட்டி நடைபெற்றது. அதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூவாகத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டின் திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சாகை வார்த்தலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவையொட்டி விழுப்புரத்தில் திருநங்கையர்களுக்கான மிஸ் கூவாகம் அழகி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அறுபத்தி ஏழு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். நளினமான நடையில் மிளிரும் உடையில் திருநங்கையர்கள் ஒய்யாரமாக வந்தது பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. இந்த அழகி போட்டியில் அறிவு சார்ந்த கேள்விகள் கேட்கப்பட்டு பரிசுக்குரிய திருநங்கையர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சென்னையை சேர்ந்த ஆண்ட்ரியா சென் என்பவர் மிஸ் கூவாகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த கவி இரண்டாம் இடத்தையும் மதுரையைச் சேர்ந்த வர்ணிகா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு மகுடம் சூட்டப்பட்டு பரிசாக காசோலைகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணியன், நடிகர் ராகவா லாரன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மிகவும் ஆரவாரத்திற்கிடையே பல்வேறு நடன நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற மிஸ் கூவாகம் நிகழ்ச்சியை காண ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கூடியிருந்தனர்.
மிஸ் கூவாகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்ட்ரியா நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார்.
எல்லையில்லாத சந்தோஷம், ஏதோ பெரிய மிஸ் வேர்ல்டு வின் பண்ண ஒரு ஒரு சந்தோஷம். என்னோட எய்ம் வந்து நெக்ஸ்ட்டு ஃபாரின் நடக்க போகிற அந்த எங்களுக்கான ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கணும். அதில் வந்து முதல் திருநங்கையாக வந்து நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும் தான் என்னுடைய ஆசை.
Vivek, news seven Tamil, Villupuram.